அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று ஜூலை மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடி வளர்பிறை பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளன்று காலை எழுந்த உடனே இந்த நாமத்தெல்லாம் சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா அந்த நாமத்தை வந்து காலை எழுந்த உடனே சொல்லுங்க. வராகி பக்தர்கள் வராகி அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்க. பொதுவாகவே நம்ம எழுந்த உடனே நாளைக்கு ஓம் நமோ நாராயணா சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு கருட பஞ்சமி இருப்பதனால இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்ம கருடனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நாளை தினம் பார்த்தீங்கன்னா கருடன் பார்க்குறோம் அப்படின்னாலே நமக்கு அதிர்ஷ்டம்தான். அந்த யோகம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். அதாவது நீங்கள் கருட பஞ்சமி என்று வழிபாடு செய்தாலே மாலை முடிவதற்குள்ளே நமக்கு வந்து கருடன் வந்து காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. இப்போ கருட பஞ்சமியை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் கட்டாயமாக பெருமாளுடைய படம் இருப்பாங்க. நம்ம வந்து துளசியால் அலங்காரம் செய்துட்டு ஒரு டம்ளர் பால் நைவேத்தியம் வைத்துட்டு நம்ம வந்து ஒரு தீபத்தை நெய் தீபம் ஏற்றி வைத்து கருடனுடைய இது மந்திரங்கள், அதாவது காயத்ரி மந்திரம், மூல மந்திரம்லாம் நம்ம கூகுளில் டைப் பண்ணால் வரும். அந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். நாகப்பஞ்சமி என்று பார்த்தீங்கன்னா நாகராஜர் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. அம்மன் ஆலயத்திற்கு போய்ட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். மற்றும் நமக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி, வராகினிக்குரிய வளர்பிறை பஞ்சமி. வராகி பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த நாளன்று சிறப்பாக வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் ஏகப்பட்ட பதிவு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சேனலில். எந்த தீபம் உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை இருப்பதனால நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அல்லது துவரம்பருப்பு தீபம் கூட நம்ம ஏற்றலாம். இல்லை சாதாரணமாக 5 அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கூட தீபம் ஏற்றலாம், சிறப்பானது. இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் எழுந்த உடனே ஓம் நமோ நாராயணா வராகியம்மனுடைய நாமங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, குளிக்கும் நீரில் வந்து சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படின்னா 2 முக்கியமான பொருள் சேர்க்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா துளசி, இன்னொன்று மஞ்சள். இது கட்டாயமாக நீங்கள் சேர்த்து குளிங்க, அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். அடுத்து முக்கியமான பொருள் என்னென்னா, ஒரு ஸ்பூன் அளவு பால் விட்டு குளிங்க, ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் சேர்க்க வேண்டியது 2 துளசி இலையும் கொஞ்சமாக ஒரு சிட்டிகளவு மஞ்சள் தூள் சேர்த்து குளிப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். காலை அல்லது மாலை நீங்கள் வராகினி வழிபாடு கூட செய்து கொள்ளலாம். கருட பஞ்சமி வழிபாடும் நீங்கள் காலை செய்து கொள்ளலாம், மாலை கூட செய்து கொள்ளலாம், ரொம்ப சிறப்பு தான். கட்டாயமாக எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. இந்த நாளன்று அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து நம்ம நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நம்ம தடவுவது, அதாவது அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்பது ரொம்ப விசேஷம்.
நீங்கள் வந்து கொஞ்சமாக வேப்பிலை கூட நீங்கள் நிலைவாசலில் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறை சொம்பு தண்ணீர் வைங்க. அதில் கொஞ்சமாக நல்ல தண்ணீரில் வந்து கொஞ்சம் பன்னீர் விட்டு மஞ்சள் தூள் போட்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், கிராம்பு மற்றும் கொஞ்சம் வேப்பிலை பூக்கள் போட்டு நீங்கள் வந்து அம்மன் படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், பாலில் சர்க்கரை போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லது. முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நாளை தினம் வராகியம்மனுக்கு அர்ச்சனை பண்ணும்போது சொல்ல வேண்டிய நாமங்கள் காயத்ரி மந்திரம் இருக்கிறது, 12 நாமங்கள் இருக்குது. முடியல அப்படின்னா, நம்மளால் சொல்ல சரியாக வரலை அப்படின்னா ஓம் பஞ்சமி தாயே நமக, ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தாயே நமக அப்படிங்கிற நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் வராகி நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை இருப்பதனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இப்போ சொந்த வீடு வேணும், நாங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறோன்னா கிடைக்கவே மாட்டேங்குது, ஒரு இடம் கூட நல்லா அமைய மாட்டேங்குது அப்படி இருப்பவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தீபத்துக்குள்ளே ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டு ஏற்றுவது ரொம்ப நல்லது. அந்த நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். எப்போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுதோ அதற்கப்புறம் அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து கோவில் உண்டியில் போடுவது ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால தான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவது அதுதான் காரணம். இப்போ வந்து வெற்றிலை தீபம் சொந்த வீட்டிற்காக தான் நம்ம ஏற்ற வேண்டுமா அப்படின்னா கூட கிடையாது. சொந்த வீட்டிற்காகவும் நம்ம ஏற்றலாம். பொருளாதார முன்னேற்றம், வீட்டில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறப்போ நீங்கள் அந்த வேண்டுதல் வைத்து நீங்கள் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த வேண்டுதல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு நிச்சயமாக அந்த சொந்த வீடு உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொந்த வீட்டிற்கான பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எங்கள் வீட்டில் சொந்த வீடுலாம் இருக்குது அப்படின்னா கூட நமக்கு வந்து தேவையான பண வசதி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த தீபம் ஏற்றினால, வெற்றிலை தீபம் ஏற்றினா நமக்கு சொந்த வீடு அமைஞ்சிரும், பொருளாதார முன்னேற்றம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது முற்றிலுமாக தவறு. இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நமக்கு கிடைக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம்மளுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் வைப் கொடுக்கும். நம்ம உழைக்கணும், உழைச்சா தான் நமக்கு காசு வரும். நம்ம முயற்சி பண்ணால் தான் நம்ம சொந்த வீடு வாங்க முடியும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், தெய்வ வழிபாட்டோட சேர்த்து. நம்ம தெய்வ வழிபாடு இந்த தீபம் ஏற்றினாலும் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா மனநிலை வந்து இந்த தீபம் ஏற்றிருக்கோம், நமக்கு சொந்த வீடு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் வைப் கொடுக்க கொடுக்க நமக்கு அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து உங்களுடைய மனநிலை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே சீக்கிரமாக நல்லது நடக்கும்.
நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா அது நடக்காது. நம்ம பாசிட்டிவாக யோசிக்கணும். இப்போ தெய்வ வழிபாடுங்கிறப்ப நமக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம மனசு வந்து சோர்வு நிலைக்கு கொண்டு போகாது. நமக்கு ஒரு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். நம்ம வந்து நம்மளால் நிச்சயமாக ஒரு வீடு வாங்க முடியும், ஒரு இடம் வாங்க முடியும், ஒரு கார் வாங்க முடியும், நம்ம எல்லாத்துலேயுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து தெய்வத்தோட அருள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சோர்ந்து போக மாட்டோம். நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால தான் இறை வழிபாடு நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காரணம் அதுதான். இப்போ நம்ம வந்து ஒரு இறை வழிபாடு நம்ம செஞ்ச உடனே நமக்கு எல்லாமே கிடைக்குமானா இல்லை. நம்ம முயற்சி எடுக்கணும். ஒவ்வொன்றுலேயுமே தோல்வி வந்தால் கூட நம்ம இறை மேலே நம்பிக்கை வைத்து முயற்சி செய்ய செய்ய நமக்கு வந்து வெற்றியில் போய் தான் முடியும். அதனால தான் இறை வழிபாடு எப்போதுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்குது. அதனால தான் தெய்வத்தை எல்லாருமே விரும்பி வழிபாடு செய்வதற்கு காரணம் அதுதான். இப்போ நம்ம ரொம்ப சோர்வாக இருக்கிறோம், ரொம்ப கவலையாக இருக்கிறோம் அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே நமக்கு சரியாகுது. எதற்காக அப்படி சரியாகுது அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப், அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுடைய மனநிலையை சரி பண்ணி கொடுக்குது, அமைதியை கொடுக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து கடவுளை மட்டும் தான் நம்ம நினைப்போம், மற்ற எதுவுமே மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம நினைக்க மாட்டோம். அதனால் நமக்கு மன அமைதி கிடைக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டங்களும் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நம்ம பயணம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். இறையோட அன்போடு நமக்கு கிடைக்கும். எப்பவுமே கடவுள் நம்ம வந்து எதாவது சாதிக்கணும்னு நினைக்கணும், எதாவது செய்யணும்னு நினைக்கணும், நமக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. முயற்சி செய்யும்போது நமக்கு முன்னேற்றத்தை அவங்க நிச்சயமாக கொடுப்பாங்க. அது வராகியம்மன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருப்பாங்க, எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவிடாமல் அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் முயற்சியெலாம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எல்லாத்தையும் அம்மன் வந்து உங்கள் கையில் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அவங்க உங்களுக்கான வழிகள், உங்களுக்கான பிரச்சனையிலேருந்து மீட்டு எடுப்பது இதுதான் வராகியம்மன் செய்வாங்க. நீங்கள் தான் முயற்சி எடுத்து முன்னேற வேண்டும். வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. பிடிச்சு வாழுங்க. லைஃப் மிகவும் நல்லா அமையும். நம்ம கையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.